Adani மேல இருக்கிறது லஞ்ச புகாரே கிடையாது, இது வேற குற்றச்சாட்டுகள். ஆனா லஞ்சம்னு சொல்லி இந்திய ஊடகங்கள் திசை திருப்பிடுச்சு அப்படிங்கிற விளக்கத்தை Adani நிறுவனம் கொடுத்திருக்கு. Adani யை பாதுகாக்கிறதுக்கு டாக்டர் Ramadoss உம் உதவி செய்யறாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். இது AK politics simplified நிகழ்ச்சி. நான் Akilan Karthikeyan. Adani green energy limited அப்படிங்கிற நிறுவனம் சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸை இந்தியா முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனம் தான் தயாரிக்கிற மின்சாரத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசுகள் வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுத்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நீதிமன்றம் வச்சுது. இது சம்பந்தமா அரெஸ்ட் வாரண்ட்டும் Adani க்கு அனுப்பப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்திகள் வந்தது. இந்த செய்தி வந்ததுக்கு பிறகு இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பாச்சு. அதுவும் குறிப்பா தமிழ்நாடு, ஒடிசா, சத்தீஸ்கர், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஆந்திர பிரதேசம் ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கு தான் இந்த லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்து இன்னும் இந்த பரபரப்பை அதிகப்படுத்துச்சு. இந்த குற்றச்சாட்டுகள் வந்ததுக்கு பிறகு கென்யா நாட்டில் Adani யோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணாங்க. ஸ்ரீலங்காவிலையும் Adani யோட ப்ராஜெக்ட்ஸை கேன்சல் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்பட்டுச்சு. பங்கு சந்தையிலையும் Adani யோட நிறுவனங்கள் எல்லாமே வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில Adani நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, Adani குழுமத்தோட தலைவர் Gautam Adani, Adani green energy லிமிடெடோட executive director Sagar Adani, அப்புறம் இன்னொரு டைரக்டர் வினித் ஜெயின், இந்த மூன்று பேர் மேலையும் அமெரிக்க நீதிமன்றம் லஞ்ச புகாரை வைக்கல. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய புகார்கள் அப்படிங்கிறது வேற, அது என்னென்ன புகார்கள் அப்படிங்கிறதையும் அந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு செக்யூரிட்டி ஃப்ராட், இன்னொன்னு செக்யூரிட்டி ஃப்ராட் கான்ஸ்பிரசி, மூணாவது வயர் ஃப்ராட் கான்ஸ்பிரசி ஆகிய மூன்று குற்றச்சாட்டுகள் தான் இந்த மூன்று பேர் மேலையும் வைக்கப்பட்டிருக்கு. லஞ்சம் கொடுத்ததாக ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்டின் அடிப்படையில் எந்த சார்ஜஸும் இந்த மூன்று பேர் மேலையும் வைக்கப்படலை அப்படிங்கிற அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அப்ப Adani நிறுவனம் சொல்லக்கூடிய இந்த மூன்று சார்ஜஸ் என்னென்ன? செக்யூரிட்டி ஃப்ராட்னா என்னன்னா, இந்த Adani green energy limited அல்லது Adani குழுமம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, பெரிய அளவுல கடன் இல்லை, நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த நிறுவனம், நீங்க தைரியமா வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பொய்யான நம்பிக்கையை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸுக்கு இந்த Adani நிறுவனத்தை சேர்ந்த இந்த மூன்று பேரும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இது முதல் குற்றச்சாட்டு. அடுத்து ரெண்டாவது செக்யூரிட்டி ஃப்ராட் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது என்னன்னா, Adani நிறுவனத்துல நிறைய பேர் வந்து ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல என்ன வந்துருந்துச்சுன்னா, பல்வேறு ஷெல் கம்பெனிஸை உருவாக்கி வெவ்வேறு நாடுகள்ல இருந்து Adani கம்பெனியோட ஷேர்ஸை வெவ்வேறு நிறுவனங்கள் வாங்குது. அதிகமான ஷேர்ஸ் விற்பனை ஆகிறத வச்சு அதோட மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து உயருது. அதனால நிறைய பேர் Adani நிறுவனத்துல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க, அவங்களோட ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க. இப்படி போலியா மேனிப்புலேட் பண்ணி தங்களோட வேல்யூவை Adani நிறுவனம் உயர்த்திக்கிச்சு. இதை மறைச்சு இன்வெஸ்டர்ஸை இங்க ஈர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். இதுதான் செக்யூரிட்டி ஃப்ராட் கான்ஸ்பிரசி. அடுத்து மூணாவது ஒயர் ஃப்ராட் கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒயர் ஃப்ராட் கான்ஸ்பிரசி அப்படின்னா என்னன்னா, எலக்ட்ரானிக் மெசேஜஸ் வழியா ஒரு ஆளை கன்வின்ஸ் பண்றது அல்லது ஒரு ஆளை என்கரேஜ் பண்றது. இப்ப சாகர் Adani அப்படிங்கிற நபர் தான் எலக்ட்ரானிக் மெசேஜஸ் வழியா எந்த அளவுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும், எந்த அரசு அதிகாரிக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும், என்ன அந்த பிசினஸ் டீல் அப்படிங்கறதெல்லாம் சாகர் Adani யோட எலக்ட்ரானிக் மெசேஜஸ்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டீல்ஸை தான் ஒயர் ஃப்ராட் கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மூன்று குற்றச்சாட்டுகள் தான் இந்த மூன்று நபர்கள் மேலேயும் இருக்கு. லஞ்சம் கொடுத்ததாக எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை அப்படிங்கறதான் Adani நிறுவனம் வைக்கக்கூடிய வாதம். கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபதுக்குள்ள Adani நிறுவனத்துக்கும் S E C I solar energy corporation of India அப்படிங்கிற அந்த பொதுத்துறை நிறுவனத்துக்கும் ஒரு டீல், ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அந்த ஒப்பந்தம் என்னன்னா, எஸ்இசிஐ வழியாக பல்வேறு மாநில அரசுகளுக்கு, மாநில அரசு நிர்வாகத்தின் கீழே இருக்கக்கூடிய மின் வாரியங்கள் Adani கிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துக்கு தான் மாநில அரசுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, எஸ்இசிஐல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு Adani நிறுவனம் லஞ்சம் கொடுத்திருக்கிறதா குற்றச்சாட்டு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ரஞ்சித் குப்தா அப்படிங்கிற ஒரு நபர், Adani green energy limited அப்படிங்கிற நிறுவனம், இதோட இன்னொரு பார்ட்னர் அஷூர் பவர் குளோபல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இந்த அஷூர் பவர் குளோபல் நிறுவனத்தோட சிஇஓ ரஞ்சித் குப்தா. இந்த ரஞ்சித் குப்தா அப்படிங்கிற நபர் தான் யார் யாருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும், என்ன டீல் அப்படிங்கிறத பேசி முடிக்கிறாரு. இந்த ரஞ்சித் குப்தாவும் கௌதம் அதானியோட உறவினரான சாகர் Adani அப்படிங்கிற அந்த நபரும் ரெண்டு பேருமே எலக்ட்ரானிக் மெசேஜஸ் வழியாக யார் யாருக்கு எவ்வளவு டீல், எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும், எவ்வளவு பெண்டிங் இருக்கு, எவ்வளவு மெகாவாட் மின்சாரத்தை அங்கே விற்பனை செய்ய போறோம் அப்படிங்கிற டீலை எல்லாத்தையுமே எலக்ட்ரானிக் மெசேஜஸ் வழியாக, இமெயிலா இருக்கலாம் அல்லது வாட்ஸ்அப் சேட்டா இருக்கலாம், இதன் வழியாக அவங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் இந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கு. இப்படி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் எந்த மாநில அரசும் Adani கிட்ட இருந்து பவர் வாங்குறதுக்கு ரெடியா இல்லை. அதனால மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாகர் அதானியும் ரஞ்சித் குப்தாவும் சந்திச்சு பேசுறாங்க. அதுல என்ன பேசுறாங்கன்னா, ப்ராக்ரஸ் எப்படி இருக்கு, யார்கிட்ட எல்லாம் பேசியிருக்கீங்க, யாரெல்லாம் பவர் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்காங்க, யார்கிட்டலாம் இந்த பவர் சேல் அக்ரிமெண்ட் போடலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க. இது முடிஞ்சு ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு கௌதம் Adani ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹையர் அபிஷியல், ஒரு கவர்மெண்ட் அபிஷியலை போய் சந்திக்கிறாரு. கவர்மெண்ட் அபிஷியல் அப்படிங்கிறது தான் அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய ரெக்கார்டு. கவர்மெண்ட் அபிஷியல்னு அவங்க கணக்குல வர்றது நார்மலா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகள், அதாவது முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அல்லது வேற ஏதாவது ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவரும் அமெரிக்காவோட பார்வையில கவர்மெண்ட் அபிஷியல் தான். யாரோ ஒரு பெரிய அதிகாரியை, ஒரு கவர்மெண்ட் அபிஷியலை Adani சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் இந்த குற்றப்பத்திரிகையில இருக்கு. இந்த சந்திப்பு நடந்தது ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. டிஸ்கஷன்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எந்த ஒரு முடிவும் எட்டப்படல. ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெல்லியில ஒரு மீட்டிங் போடுறாரு கௌதம் Adani. இந்த மீட்டிங்ல யாராவது கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே சொன்ன இந்த Ranjit Gupta, Azure power global நிறுவனத்தை சேர்ந்த ரஞ்சித் குப்தா, அந்த அஷூர் பவர் குளோபலோட மேனேஜிங் டைரக்டர், அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் பேரு சிரில் கேபனஸ். இவங்க எல்லாரும் சந்திச்சு பேசுறாங்க. டெல்லியில இந்த மீட்டிங் நடக்குது. அங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, ரஞ்சித் குப்தா, அதாவது அஷூர் பவர் குளோபல் இருக்கக்கூடிய ரஞ்சித் குப்தா உடனே அந்த பதவியிலிருந்து விலகணும் அப்படின்னு பேசுறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி இந்த மீட்டிங் நடக்குது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரஞ்சித் குப்தா ரிசைன் பண்ணிடுறாரு தனது பதவியிலிருந்து. அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கௌதம் Adani ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு அஷூர் பவர் குளோபலுக்கு. அங்க இருக்கக்கூடிய புதிய தலைமை, அதாவது ரஞ்சித் குப்தா வெளியேறிட்டாரு, இப்ப வேற ஒரு சிஇஓ அந்த நிறுவனத்துக்கு வந்திருக்காரு. அவர் கூட ஒரு புதிய மீட்டிங்கை கௌதம் Adani ரெக்வஸ்ட் பண்றாரு. இந்த மீட்டிங் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்ல இருக்கக்கூடிய Adani யோட தலைமை இடத்துல நடக்குது. இந்த மீட்டிங்ல என்ன டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து எப்படி பணத்தை இங்க கொண்டு வருது, அந்த பணத்தை எப்படி லஞ்சமா பல்வேறு கவர்மெண்ட் அபிஷியல்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இதுல ரஞ்சித் குப்தா, அதாவது அஷூர் பவர் குளோபல் இருந்து வெளியேறிய ரஞ்சித் குப்தா ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்றாரு. அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல சில ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாரு. எப்படி இந்த பணத்தை இங்க கொண்டு வரலாம், எப்படி லஞ்சத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாரு. முதல் ஆப்ஷன் டெவலப்மெண்ட் ஃபீ அப்படின்னு Adani நிறுவனத்துக்கு நேரடியாக கௌதம் Adani யோட பேருக்கு வெளிநாட்டிலிருந்து பணத்தை வாங்கிடலாம் அப்படிங்கிற முதல் ஆப்ஷன் கொடுக்குறாரு. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் என்ன கொடுக்குறாருன்னா, வெளிநாட்டிலிருந்து இங்க பணம் வர தேவையில்லை, இந்த பவர் பர்ச்சேசிங் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறத Adani நிறுவனத்தின் பேர்லயே கொடுத்துடலாம், எல்லாத்தையுமே Adani நிறுவனத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதாவது இதுல பார்ட்னர்ஸ் இருக்காங்க, ஒன்னு Adani நிறுவனம், இன்னொரு நிறுவனம் Azure power global. Azure power குளோபல்ல இருந்து எந்த பணமும் Adani நிறுவனத்துக்கு போக தேவையில்லை, Adani நிறுவனத்துக்கு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், அதுல வரக்கூடிய ஆதாயத்திலிருந்து லஞ்சத்தை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷனை கொடுக்குறாரு. அடுத்து மூணாவது ஆப்ஷன், Adani நிறுவனத்துக்கு குறைந்த அளவிலான பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டை மட்டும் கொடுக்கலாம், மீதம் இருக்கக்கூடிய பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் எல்லாமே அந்த அமெரிக்க நிறுவனத்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மூணாவது ஆப்ஷன் கொடுக்குறாரு. அதாவது ரொம்ப குறைவான அளவுல தான் Adani யோட பிசினஸ் இதுல இருக்கு, அதனால பெரிய சந்தேகம் வராது அப்படிங்கிற பார்வையில இந்த மூணாவது ஆப்ஷனை கொடுக்குறாரு. அடுத்து நாலாவது ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அது என்னன்னா ஜாயின்ட் வெஞ்சர். Adani நிறுவனமும் அந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த நிறுவனமும் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த நிறுவனத்தை நடத்துற மாதிரியும், வெளிநாட்டு நிறுவனம் இதுல இன்வெஸ்ட் மட்டும் பண்ணும், இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றது, இங்க பவர் ப்ரொடியூஸ் பண்றது, இந்த வேலைகள் எல்லாத்தையுமே Adani நிறுவனம் பார்த்துக்கும், இந்த மாதிரியான ஒரு டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாலாவது ஆப்ஷன் கொடுக்குறாரு. அடுத்து அஞ்சாவது ஆப்ஷன் என்ன கொடுக்குறாருன்னா, ஒரு ஏழு புள்ளி மூணு மில்லியன் டாலர் ஃபீஸா Adani நிறுவனத்துக்கு அந்த வெளிநாட்டு நிறுவனம் கொடுக்கட்டும். என்ன காரணம்னா, ஒரு அறுநூத்தி ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை Adani நிறுவனம் தயாரித்து கொடுத்துச்சு, அதற்கான ஹேண்டிலிங் ஃபீஸை அந்த வெளிநாட்டு நிறுவனம் Adani நிறுவனத்துக்கு கொடுக்கும், அந்த தொகையை எடுத்து நம்ம லஞ்சமா கொடுத்துக்கலாம் இப்படின்னு ஒரு அஞ்சு ஆப்ஷனை ரஞ்சித் குப்தா பிரசன்டேஷன்ல சொல்றாரு. இந்த அஞ்சு ஆப்ஷன்ல இருந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் வழியாக நம்ம லஞ்சத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அதாவது பல்வேறு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் கிட்ட Adani பேச்சுவார்த்தை தான் நடத்திருக்கு, இது வரைக்கும் லஞ்சம் இது வரைக்கும் கொடுக்கப்படலை, இன்னுமா தான் லஞ்சம் கொடுக்க போறாங்க. அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகுதான் அந்த கவர்மெண்ட் அபிஷியல்ஸுக்கு லஞ்சம் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் முடிவெடுக்கப்பட்டிருக்கு. லஞ்ச தொகையை இன்னும் இந்தியாவுக்குள்ள வரல, இந்தியாவுக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் லஞ்சம் பல்வேறு அபிஷியல்ஸுக்கு போயிருக்கணும். மார்ச்ல இருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள இந்த பிரச்சனை அமெரிக்காவில் வெடிச்சிருச்சு. அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு வந்துருச்சு. அஷூர் பவர் குளோபல் நிறுவனத்தோட மேனேஜிங் டைரக்டர் அந்த சிரில் கேபனஸ் அவரையும் Adani நிறுவனத்தோட தொடர்புல இருக்கக்கூடிய இன்னும் சிலரையும் எஃப் பி ஐ விசாரிக்குது. இங்க செபின்னு ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி அங்க அங்க எஸ்இசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, அவங்க விசாரிக்கிறாங்க. Department of justice, U S department of justice விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையின் போது இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க லஞ்சம் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்றாங்க. லஞ்சம் கொடுக்கவே இல்லை, அது ஒரு தவறான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதற்கு பிறகுதான் லஞ்சம் கொடுத்திருக்காங்களா இல்லையாங்கிற ஆதாரங்களை திரட்டி இந்த குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல தமிழ்நாட்டோட மின்சார வாரியமான டான்ஜெட்கோவும் அடிபடுது. இதற்கான விளக்கத்தை தான் senthil balaji கொடுத்திருந்தாரு. senthil balaji என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கும் Adani க்கும் நேரடி வணிக தொடர்பு கிடையாது, எஸ்இசிஐ வழியாக தான் நாங்கள் மின்சாரத்தை கொள்முதல் பண்றோம் அப்படிங்கிற விளக்கத்தை senthil balaji சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய, அதாவது இந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஒடிசா ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆந்திர பிரதேசத்துக்கு உறுதியா லஞ்சம் கொடுத்திருக்காங்க, ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கப்படுது அல்லது லஞ்சம் கொடுக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறத பத்தி எந்த தகவலும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல Adani யும் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அபிஷியலும் சந்திக்கிறாங்க அப்படின்னு டிசம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஸ்இசிஐக்கும் ஆந்திர பிரதேச அந்த மின்சார வாரியத்துக்கு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அதுல Adani கிட்ட இருந்து இந்த ஆந்திர பிரதேச மின்சார வாரியம் மின்சாரத்தை வாங்க போகுது அப்படிங்கிற அக்ரிமெண்ட் இது. இதே காலகட்டத்தில், அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மீதம் இருக்கக்கூடிய நான்கு மாநிலங்களுக்கும் எஸ்இசிஐயோட ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அதனாலதான் இந்த சந்தேகத்தை யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வைக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஒடிசா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆகிய அந்த மாநிலங்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற வாதத்தை தான் முன்வைக்கிறாங்களே தவிர லஞ்சம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத உறுதியாக அவங்க சொல்லலை. ஆந்திர பிரதேசத்துக்கு மட்டும்தான் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அவங்க உறுதியாக சொல்றாங்க. இந்த நிலையில தான் மருத்துவர் Ramadoss ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகையில தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் இருக்கு, பேரா இருபதுலையும் பேரா இருபத்தி ஒண்ணுலையும் தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் இருக்கு, அதே மாதிரி பேரா ஐம்பதுலையும் ஐம்பத்தி ஒண்ணுலையும் தமிழ்நாடு அப்படிங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு டாக்டர் Ramadoss சொல்றாரு. இந்த பேரா இருபதுலையும் இருபத்தி ஒண்ணுலையும் என்ன குறிக்கப்பட்டிருக்குன்னா, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு, அதுல ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் டான்ஜெட்கோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு அப்படிங்கிறது தான் பேரா இருபதும் பேரா இருபத்தி ஒன்னும் சொல்லுது. அடுத்து பேரா ஐம்பதும் ஐம்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஆந்திர பிரதேசத்துக்கு லஞ்சம் கொடுத்திருக்காங்க, அதே காலகட்டத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்களுக்கும் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தாயிருக்கு, அதனால லஞ்சம் கொடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதான் அதுல இருக்கு. ஆனா Ramadoss என்ன சொல்றாருன்னா, முழுமையான விசாரணை வேணும், தமிழ்நாடு அரசு இதை முழுமையா விசாரிக்கணும் அப்படிங்கிற அறிக்கை விட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஜூலை பத்தாம் தேதி Adani வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை ரகசியமா சந்திச்சுட்டு போனாரு, அந்த சந்திப்புக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் கேட்கிறார். அதாவது ஆந்திர பிரதேசத்துல ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஹையர் அபிஷியல் Adani சந்திக்கிறாரு. டிசம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த டீல் கையெழுத்தாகுது. ஆனா தமிழ்நாட்டுல ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குள்ளேயே இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிடுச்சு அப்படிங்கிறது அந்த ரிப்போர்ட்லேயே இருக்கு. ஆனா Adani சந்திச்சது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் தான். அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே போடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்துக்கு இப்போது நடந்த சந்திப்பை எப்படி லிங்க் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. ஒருவேளை டாக்டர் Ramadoss அவர்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா தமிழ்நாடு அரசு மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசே எப்படி விசாரிக்கும் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. அப்போ இதை விசாரிக்கக்கூடிய அமைப்பாக சிபிஐயோ அல்லது இடியோ தான் இருக்க முடியும். ஏன்னா வெளிநாட்டிலிருந்து பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால, முறைகேடாக பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இடி இதில் தலையிட முடியும். பல்வேறு மாநிலங்களுக்கு தொடர்பு இருக்கிறதுனால சிபிஐ விசாரிச்சா நல்லது அப்படிங்கிறதுலாம் டாக்டர் Ramadoss உக்கு தெரியாம இல்லை. ஆனா மறைமுகமா அவர் Adani க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும், இந்த விஷயத்தை கண்டுக்காமலும் இருக்க முடியாது. அதனால Adani மீதான விசாரணையை தமிழ்நாடு அரசே மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. டாக்டர் Ramadoss அவர்களோட நோக்கம் உண்மையானதாகவே இருக்கட்டும். அவர் உடனடியா சிபிஐ விசாரணையையும் இடி விசாரணையும் கோரணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோள். அப்படி சிபிஐயோ இடியோ இதை விசாரிச்சதுன்னா Adani ஐயும் விசாரிக்கட்டும், ஸ்டாலினையும் விசாரிக்கட்டும், Senthil Balaji யும் விசாரிக்கட்டும், எஸ்இசிஐயில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் விசாரிக்கட்டும், தமிழ்நாடு அரசுல இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் விசாரிக்கட்டும். இப்படி எல்லாரையும் விசாரித்து ஒரு முடிவுக்கு வரட்டும். அதில் நமக்கு மாற்று கருத்து இருக்க போறதில்லை. அப்படி ஒரு கடிதத்தை, அப்படி ஒரு அறிக்கையை டாக்டர் Ramadoss அவர்கள் வெளியிட்டார்னா அதை நாம் வரவேற்போம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். AK பாலிடிக்ஸ்ல இன்னும் அரசியல் சார்ந்த நிறைய காணொலிகள் வர இருக்கு. AK politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது கன்சிடர் பண்ணுங்க. நன்றி.